அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வரக்கூடிய புதன்கிழமை இந்த மாதத்தின் கடைசி நாளான 30/4/2025 ரொம்ப விசேஷமான அக்ஷய திருதியை நன்னாள். அக்ஷய திருதியை அப்படின்னாலே ரொம்ப விசேஷமானது. அதுலயும் பார்த்தோம் அப்படின்னா புதன்கிழமையோடு, ஏன்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லக்கூடிய அந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி புதன்கிழமையில வரக்கூடிய இந்த அக்ஷய திருதியை நமக்கு வளங்களையும் செல்வங்களையும் பொன்களையும் பொருள்களையும் பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவே அமைந்திருக்கிறது இந்த வருடத்தினுடைய அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை அப்படின்னாலே பொன் பொருள் வாங்குறது அப்படின்றத காட்டிலும் தான திருவிழான்னு சொல்லுவாங்க. தானம் செய்வதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரை மாசம் வரக்கூடிய திருதியை திதியை தான் அக்ஷய திருதின்னு சொல்லுவாங்க. அமாவாசை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய மூன்றாம் நாளை தான் திருதியை திதியை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சித்திரை மாசம் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதியை நாள்ல பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய முக்கியமான 5 விஷயங்கள், செய்யக்கூடாத சில விஷயங்கள்லாம் இருக்கு. என்ன அப்படின்றத பார்ப்போம். அக்ஷயம் அப்படின்னா வளர்வது, குறையாமல் இருக்கிறது அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அற்புத திருநாளான அக்ஷய திருதியை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மிக முக்கியமா கலசம் வைத்து வழிபாடு செய்யறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு மங்களகரமான காரியங்கள் செய்யறதுலயும் பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நல்ல நல்ல காரியங்களையும் நீங்க செய்யறது மூலமா அதிக பலன்களும் நமக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட நன்னாள்ல வாங்கக்கூடிய பொருளும் நமக்கு பார்த்தீங்கன்னா வளங்களை சேர்க்கும். இல்லத்தில் எந்த ஒரு குறைவுமின்றி நமக்கு வாழ்க்கையில எப்பவுமே பார்த்தீங்கன்னா நிறைந்திருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த நாள்ல தங்கம் வாங்க ஆசைப்படுறவங்க தாராளமா வாங்கி சேர்த்துக்கலாம். வெள்ளி வாங்குறவங்க வாங்கிக்கலாம். இதெல்லாம் தான் வாங்கணுமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அப்படி கிடையாதுங்க. உங்களால என்ன முடியுமோ அதை வாங்கி வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே போதும், அனைத்துமே வளரும். நம்ம நல்ல முறையில ஒரு தான தர்மங்கள் செய்தா கூட பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக சேரக்கூடிய புண்ணியங்கள் வந்து நமக்கு பல மடங்காகும். அக்ஷய திருதியை நன்னாள் மனம் தளராதீங்க, என்னால இந்த வருஷம் தங்கம் வாங்க முடியல அப்படின்னு. ஏன்னா நிஜமாவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. தங்கத்தின் விலை அப்படி ஏறிக்கிட்டே போகுது. மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இப்ப இந்த பதிவுல நான் சொல்ற மாதிரி ஒரு சின்ன விஷயத்த மட்டும் உடனே செஞ்சிருங்களேன். அதாவது இந்த பதிவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறந்துடாம மகாலட்சுமியை என் இல்லம் தேடி வருக, அக்ஷய திருதியை நன்னாளில் வாழ்க்கையில் வளங்கள் சேர எனக்கு அனைத்தையும் தருக, இல்லைன்னா மகாலட்சுமியே எங்க வீட்டுக்கு வாங்க வாங்க வாங்கன்னு ஒரு 3 தடவை மறந்துடாம கமெண்ட்ஸ்ல எழுதி பாருங்க. அக்ஷய திருதியை அன்னைக்கு கண்டிப்பா மகாலட்சுமி ஏதாவது ஒரு சுரூபத்துல உங்கள் இல்லம் தேடி வருவாங்க. அது எப்படிங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே நம்பிக்கை தாங்க. நம்புவோம், நம்பிக்கை தான் நமக்கு மிகப்பெரிய பலமே. கண்டிப்பா செஞ்சு பாருங்க. மறந்துடாம இந்த பதிவை லைக் பண்ணி இருக்கக்கூடிய அற்புதமான இந்த அக்ஷய திருதியை நாள்ல உங்களுக்கு எல்லாமும் கிடைத்து நீங்கள் அற்புதமான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறேன். எல்லாமாவது வாங்கிருங்க.
ஏன்னா இந்த மங்களகரமான பொருட்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த குறைவுமே இல்லாமல் வறுமை இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு ஏகபோகமா கடவுள் நமக்கு அருள்வார்னு சொல்லலாம். ஆக அக்ஷய திருதியை நாள்ல பொன் வாங்கணும், பொருள் வாங்கணும்னு நினைச்சு கஷ்டப்படாம நம்ம எழுதிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அன்றாட சமையல் வேலைகளை ஆரம்பிக்கிறது அப்படின்றது ரொம்பவே விசேஷமானதுன்னு சொல்லலாங்க. காலையில நம்ம மாக்கோலம் போட்டு அழகா நம்ம அடுப்படியெல்லாம் நம்ம அலங்காரம் பண்றோம் இல்லையா? அதுல வந்து ஓம் ஸ்ரீம் அக்ஷயம் அப்படின்றது அள்ள அள்ள பெருகக்கூடிய செல்வத்தை நமக்கு வாரி வழங்கக்கூடிய வகையில நிச்சயமா அமையும். அப்படின்னாலே நம்ம செல்வங்கள் வாங்கி சேர்ப்பதை காட்டிலும் தான தர்மங்கள் செய்து புண்ணியத்தை தேடுவதும் ரொம்ப விசேஷமானது.